ஓம் நமசிவாய! நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை. பஞ்சபூதங்களில் அக்னி தலமான இங்கு மலை உச்சியில் ஏற்றப்படும் கார்த்திகை மகாதீபத்தை ஒருமுறை தரிசித்தால் போதும், 21 தலைமுறை பாவங்களும் பறந்தோடிவிடும். அப்படிப்பட்ட இந்த மகாதீபத்தின் சொல்லில் அடங்கா மகிமைகளை இன்று சுருக்கமாகப் பார்க்கலாம். சக்தி பக்தி நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரத்தன்று 2668 அடி உயர மலை உச்சியில் சுமார் 2000 லிட்டர் நெய் பிடிக்கும் பிரம்மாண்டமான கொப்பரையில் இந்த மகாதீபம் ஏற்றப்படுகிறது. இந்த ஜோதி சுமார் 11 நாட்கள் தொடர்ந்து எரியும். 20 கிலோமீட்டர் தொலைவு வரை தெரியும். இந்த தீபத்தை நேரில் தரிசிப்பவர்களுக்கு மட்டுமல்ல, அந்த நேரத்தில் மனதால் நினைத்தாலே போதும், அவர்களுக்கு சகல தானம் செய்த புண்ணியம் கிடைக்கும் என்பது பெரியோர் வாக்கு. தீபம் ஏற்றிய பிறகு அண்ணாமலையாருக்கு ஆரோகரா என்ற முழக்கத்துடன் மலையை வலம் வந்தால் அந்த ஜோதியின் கதிர்கள் பட்டு ஆன்ம சக்தி அதிகரிக்கும். தீபத் திருநாளன்று கிரிவலம் செல்வது 1000 அசுவமேத யாகம் செய்த பலனைத் தரும். எவ்வளவு பெரிய பாவம் செய்திருந்தாலும் 5 முறை கிரிவலம் வந்தால் முழு விமோசனம் நிச்சயம். சித்தர்களும் இந்த தீபத்தை காண வருவார்கள், மூலிகைத் தைலங்களைச் சேர்ப்பார்கள் என்பது நம்பிக்கை. இந்த தீபப் புகை தீய சக்திகளை அழிக்கும். சக்தியும் சிவமும் ஒன்று என்பதை உணர்த்திய அர்த்தநாரீஸ்வரர் தலம் இது. இங்கு ஏற்றப்படும் தீபம் இறைவன் ஒருவனே என்ற தத்துவத்தை உலகிற்கு உணர்த்துகிறது. இந்த கார்த்திகை தீபத் திருநாளில் அண்ணாமலையாரின் அருளைப் பெற வீட்டிலும் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவோம். உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்கட்டும். மேலும் பல ஆன்மீகத் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் சக்தி பக்தியுடன். ஓம் நமசிவாய!